இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் பன்னீர்செல்வம் அணி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் மூன்றாவது முறையாக பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. தமிழக முதலமைச்சராகவும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் இருந்த ஜெயலலிதா மரணம் அடைந்ததால் அந்த கட்சி இரண்டாக உடைந்தது. ADMK அம்மா, அதிமுக புரட்சி தலைவி அம்மா என இரு அணிகளாக அதிமுக பிளவுபட்டுள்ளது. அதிமுக கட்சி தங்கள் பக்கம்தான் உள்ளது என்பதை தேர்தல் ஆணையத்தில் நிரூபிக்க இரு அணிகளும் மும்முரமாக ஈடுபட்டுள்ளன. இதற்கிடையில் பிளவுபட்ட அணிகளை இணைப்பதற்காக இரண்டு தரப்பிலும் குழுக்கள் அமைக்கப்பட்டது. ஆனாலும் இரண்டு தரப்பினரும் முரண்பாடான கருத்துக்களை கூறி வருவதால் அதிமுகவில் பிளவுபட்ட அணிகள் இணைவதில் தொடர்ந்து சிக்கல் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் o.paneerselvam அணியினர் கூடுதல் ஆவணங்களை தாக்கல் செய்துள்ளனர். இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் பன்னீர்செல்வம் அணி சார்பில் மனோஜ் பாண்டியன், பாபு முருகவேல் ஆகியோர் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் மூன்றாவது முறையாக ஒன்று புள்ளி ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான பிரமாண பத்திரங்களை இன்று தாக்கல் செய்தனர். தொண்டர்கள், நிர்வாகிகள் கையெழுத்திட்ட பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஓபிஎஸ் அணி தரப்பில் ஏற்கனவே இருபதாயிரம் பிரமாண பத்திரங்கள், பதிமூணாயிரம் பிரமாண பத்திரங்கள் என இரண்டு முறை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.